Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு தேதி என்பது தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயிலுடைய தாக்கம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மழையுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வாரத்தில் திறக்கப்பட வேண்டும். மெயினாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் கோடை மழையுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. இதனை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை மூன்றாவது வாரத்தில் திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு பத்தாம் தேதி மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டு ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் ஊடகத்தலங்களில் வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல் ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அதிரடி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லியிருந்தாங்க. இதனிடையே கோடை வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சாங்க. இப்போ அந்த கோரிக்கையின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பத்தாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இதனிடையே கோடை வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பல அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தொடர்ந்து கோரிக்கை வலுத்து தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினேழாம் தேதி வரை இப்போ வந்து தள்ளி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதி வந்து மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு இல்லை எனவும் ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வெயிலுடைய தாக்கம் காரணமாக, மழையின் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு மேலும் ஒரு வாரத்திற்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி திறக்கும் என்ற செய்திக்குறிப்பு சற்று முன்பு வெளியாகிறது. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.